New Filmalaya நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்க தீபா பாஸ்கர். வார வாரம் ஆர வாரம். ஆமாங்க, இந்த வாட்டி முதல் முறைய இந்த சீசன்லயே இந்த வாட்டி ரொம்ப ஆரவாரமாவே இருந்தோம்னு தான் சொல்லலாம். அதாவது ஃபேமிலி டாஸ்க். ஸோ ஃபேமிலியில எல்லாருமே வந்து என்னென்னலாம் ஏத்தி விட்டாங்க, இறக்கி விட்டாங்க. கண்டஸ்டன்ட்டுக்குள்ள இப்பவாச்சும் அறிவு வந்து திறமையா யூஸ் பண்ணாங்களான்னு தான் பார்க்க போறோம். அதே சமயத்துல நம்ம Vijay சேதுபதி இந்த வாட்டியாச்சும் சம்பவம் ஏதாவது செஞ்சாரா அப்படின்றதையும் பார்த்துடலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாத்தீங்கன்னா லாஸ்ட் எபிசோட்ல நம்ம பேசினதை தவிர இப்போ இந்த வீட்டுக்குள்ள நம்ம பாருவோட அம்மா இறங்கி இருக்காங்க. அதாவது யார் இருபத்தி நாலு மணி நேரம் அந்த வீட்டுக்குள்ள இருப்பாங்க, யாரோட பேரண்ட் இருப்பாங்கன்னு ஒரு பெரிய ஆர்குமெண்ட்டே போச்சு. நான் ஆனா கெஸ் பண்ணியிருந்தேன், நான் ஆனா சொல்லியிருந்தேன் பாருங்க, பாருவோட அம்மா தான் வந்திருந்தாங்க. இதுதான் விஷ பாட்டிலா இருக்குதுன்னா இதோட அம்மா, அதாவது தாய்க்குளம் எங்க இருந்து இந்த விஷ பாட்டில் உருவாச்சுன்னு பார்த்தா அவங்க அம்மா டபுள் ட்ரிபிளா இருக்குது. முன்னாடி ஒரு பேச்சு பேசுது, பின்னாடி ஒரு பேச்சுது. ஏம்மா இந்த வயசுக்கு நீ எல்லாம் இப்படியா பேசணும்? ஆஹ் உன் பொண்ணுக்கு நாங்கெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தோம், என்னடா பாரு இப்படி பேசுறா, இந்த மாதிரி காஜில சுத்துறா, என்னடா இதெல்லாம் வளர்ப்பு. இதுல வேற பார்வதி வந்து அடிக்கடி அழுதுட்டு, ஐயோ எங்க அம்மா வந்திருந்தா திட்டுவாங்க, எனக்கு பயமா இருக்கு. ஏய் உங்க அம்மா ஓப்பனாவே இருக்கிறாங்க, நீ யார வேணா லவ் பண்ணு அப்படி இப்படின்னு அந்த அளவுக்கு ஓப்பன்டா கூட. சத்தியமா வந்து உள்ள நிறைய குடும்பங்கள் வந்திருந்தது. இப்படி ஒரு மானங்கெட்ட குடும்பம் நான் சத்தியமா பார்க்கவே இல்லை. இப்ப நம்ம கம்ருதீனோட அக்காவா தங்கச்சின்னு தெரியல, ஆ அக்கா, அவங்க வந்து சூப்பரா, அதாவது திட்டுறதுலயும் ஸ்ட்ரெயிட்டா திட்டுறதுன்னு ஒண்ணு இருக்கு, நாசுக்கா திட்டுறது இருக்கு. அவங்க அழகா பார்வதிய வந்து சொன்னாங்க, நீ உங்க அம்மாவை கௌரவப்படுத்து, நான் என்னை வந்து என் தம்பி பெருமைப்படுத்தணும், சரியா, அவங்கவுங்க கேம் அவங்கவுங்க விளையாடுங்கன்ட்டு அழகா எப்படி வந்து அறிவுரை சொல்லணுமோ அவ்வளோ டீசெண்டா சொல்லிட்டு போயிருக்காங்க. இருந்தாலும் இதுக்கு அறிவு வர வேணாமா? நானும் யோசிச்சிருந்தேன், என்னடா பகலானா சண்டை போடுதுங்க, நைட்டானா கட்டி பிடிக்குதுன்னு. ஆனா ஒரே அடியா பூகம்பம் போட்டு அப்படியே பிரிஞ்சிடுற அளவுக்கு ஆயிடுச்சுங்க. இப்போ நிஜமா அப்படியே சந்தோஷமா இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு குளு குளுன்னு இருக்கு. ஓகே, அவங்க அம்மா வந்தாங்களே, என்ன நடந்துச்சுன்னு கேட்கலையே. ஆஹ் சரி வயசானங்க உட்காருங்கம்மா அப்படின்னு நம்ம திவ்யா வந்து என்னாச்சு, டீ போட்டு தரவா, அது இல்லை எனக்கு பால் வேணாம் சக்கரை வேணாம் இதெல்லாம் சொல்லிட்டு ரெண்டும் அந்த பக்கம் போதுங்க. யாரு நம்ம பாருவும் பாருவோட அம்மாவும் அந்த பக்கம் போயிட்டு, ஆமா அது பெரிய பொம்பளை ஊர் கிளவி, ரெண்டும் அவ்வளோ ஒரு விஷப்பாட்டுல பேசிட்டு இருக்கு. ஐயோ ஐயோ, நாங்க எல்லாருமே ஆக்சுவலா வியூவர்ஸ் கமெண்ட்ஸ் எல்லாருமே என்ன போட்டிருந்தாங்கன்னா, பாருவோட அம்மா வரப்போறாங்க, அப்படியே முடிய பிடிச்சி இழுத்து அடிக்க போறாங்க அப்படின்னா, நம்ம இன்ஸ்டா ஆளுங்களாம் நம்ம சொல்லவே தேவையில்ல, ஒருத்தரை பத்தி டிப்பு கொடுத்தாலே ஆடியில இருந்து வேர்ல இருந்து மொத்தத்தையும் உருவி எடுத்து ஸ்டோரியா போட்டுற மாட்டாங்க. அந்த அளவுக்கு பாருவோட அம்மாவை பத்தி போட்டிருந்தாங்க. ஐய இது என்னடா இப்படி ஒரு நல்ல வேளை அவங்க அண்ணன் வெளியே வரல, அவங்க அண்ணன் உள்ள வந்திருந்தாரு, குடும்பம் மாறம் தெருவுக்கு போயிட்டு இருக்கோம். அது சொல்லுவாங்களே தேரை இழுத்து தெருவுல விட்டுருவாங்கன்ட்டு, அந்த கதையாயிட்டு இருக்கும்.
நிஜமாவே ரொம்ப ஒஸ்ட். ஆக்சுவலா நம்ம கம்ருதீன் தான் காஜில சுத்திக்கிட்டு இருக்கு சுத்திக்கிட்டு இருக்குன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம்ல. இப்போ இந்த குறும்படம் குறும்படம்னு போடுவாங்க பாத்தீங்களா, நம்ம பிக் பாஸ் போடல, நம்ம யூடியூபர்ஸ், நம்ம இன்ஸ்டா ஃபாலோவர்ஸ், சோசியல் மீடியால இருக்கிறவங்களாம் குறும்படமா நோட்டீஸ் பண்ணி நோட்டீஸ் பண்ணி போட்டா சும்மா இருக்கிறவனை கையை தூக்கி மேல வச்சிக்க வச்சது, அவனை சும்மா ரூமுக்கு வாடான்னு கூப்பிட்டது, என்னால முடியலடா அப்படின்னு சொல்லி பேசுனது மொத்தமா நம்ம பாருதாங்க. கடைசியில பார்த்தா அந்த ஆம்பளை பையன் மேல எந்த ஒரு பிரச்சனையுமே இல்ல, அவன் சிவனேன்னு இருந்திருக்கான். அவன் சும்மா ஃபர்ஸ்ட் தொட்டான் கிட்டான் பேசினா எல்லாம் ஓகே. ஆனா அத நீ அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு நீ தான் யூஸ் பண்ணியிருக்க. ஆக்சுவலா பேட் டச் நீ சொன்ன பத்தியா, அவன் தான் உன் மேல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கான். பார்வதி என்ன பேட் டச் பண்ணா என்ன ரூமுக்கு கூப்பிட்டா அப்படின்னா நீ உன் மூஞ்ச எடுத்துட்டு போய் எங்க வச்சிருப்ப? சரி, இதுதான் ஒரு பக்கம் அப்படின்னா நம்ம Vijay சேதுபதி கிட்ட எப்படியோ அம்மா வந்துச்சு போயிடுச்சு, அது கொஞ்சம் ஏத்தி விட்டு போச்சு. முக்கியமான ஒரு விஷயம், அவங்க அம்மா முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லுச்சு. அந்த விஷயத்த கேட்டவன எனக்கு அப்படியே கோல் கட்ட வரல இருந்து உச்சி தலை வரைக்கும் அப்படியே பத்திக்கிட்டு தக தகன்னு இருந்து. இத்தனை நாள் நீ வீட்டுல இருந்து உன்னுடைய கண்ணியத்தையும் கட்டுக்கோப்பாத்த ஏதோ ஒண்ணு அதை அப்படியே பத்திரமா வச்சிருந்த பேரு உன்னை நினைச்சாலே எனக்கு பெருமையா இருக்குன்னு சொல்லிட்டு, ஏய் அவன் என்ன கண்ணியத்தை வச்சிருந்தா நீ சோசியல் மீடியால பாத்தியா தாய் கிழவி கொய்யால வெக்கமே இல்லாம நீ எனக்கு பெருமையா இருக்கு பாரு உன்னை நினைச்சா, உன்னோட கண்ணியத்தை நினைச்சான்னா முக்காவாசி அதுதான் இங்க பிட்டு போட ஓட்டின்னு இருந்தது. மேல சட்டை போட உள்ள கீழே எதையும் போடாது, இல்லாட்டி உள்ள போட்டாலும் மேல எதையும் போடாது. எங்க எங்கெல்லாம் போய் எங்கெல்லாம் பத்த வைக்கணும் பத்த வச்சுட்டு ராஜமாதா சிவகாமி தேவி மாதிரி இந்த பக்கம் கால் மேல கால் போட்டு உக்காந்து வேவு பார்த்துன்னு இருந்தது. அத போய் பெருமையா இருக்குதான். நீங்கெல்லாம் வந்து எப்படி சொல்றது, அந்த நமக்கு உள்ள இந்த நம்ம சென்னை கிளைமேட் வேற வேற மாதிரி இருக்கா, மைனஸ் டிகிரி போயிட்டு இருக்கு. அந்த அம்மாவுக்கு சூடு தாங்கல, அதனால கொஞ்ச நாள் வந்து ஃபீலிங்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கிட்டேன்னு அதுவே சொல்லிடுச்சு. நான் சொல்லப்பா அதுவே ஒரு ஃப்ளோல வந்து ஒளறிடுச்சு. இந்த ஃபீலிங்ஸ்க்காக தலைவரை யூஸ் பண்ணிடுச்சு. அம்மா திட்டுன்னு நான் ரொம்ப சத்தியமா எதிர்பார்த்தேங்க. நீங்க வேணா நம்மளோட பழைய வீடியோ எடுத்து பாருங்க, நான் அடிச்சு சொன்னேன் பாருவோட அம்மா தான் உள்ள வரப்போகுது அப்படின்ட்டு. உள்ள வந்து திட்டோம்னா, ஏய் கமருதீனே, வாப்பா ராஜா, ஆஹ் நல்லா பண்றீங்க, நல்லா விளையாடுறீங்க. ஏய் அவனுங்க எங்கடி விளையாடினானுங்க, ரெண்டு மணிக்கு பாத்ரூம் உள்ள தாண்டி போனானுங்க ரெண்டு பேரும், நீ பாக்கலையா? சூ கமருதீனே நல்லா விளையாடுறப்பா, பாரு அருமையா விளையாடுறப்பா, உன் மேல எனக்கு கோவமே இல்லம்மா, நல்லா இருக்குமா, சூப்பரா விளையாடுற. ஐயோ இத அந்த பிக் பாஸே என்ன பண்ணிருப்பாருன்னா மைக்க ஆஃப் பண்ணிட்டு காரி அவர் மூஞ்சிலேயே அவர் துப்பிட்டு இருப்பாரு. ராஜமாதாவா நீ நீ வந்து அம்மா இல்ல மாமா சூப்பர். ஆனா எழுதி வச்சுக்கோ, எவன் பார்வதிய கட்டானா அவன் செத்தான். தயவு செய்து கூட மாமியாரை மட்டும் வச்சுக்காதீங்க. நீ டோட்டலா செத்துற. ரெண்டு பேரையும் சொத்தெல்லாம் எழுதி வாங்கிக்கிட்டு உங்க ரெண்டு பேரையும் நடுத்தருல நிக்க வச்சுட்டே போயிடுவாளுங்க. அந்த அளவுக்கு பக்காவான கிரிமினல்பா. சரி, இவங்களை பத்தி பேசணும்னா நிறைய பேசலாம். ஏன்னா இந்த பிக் பாஸ் இந்த வாட்டி டிஆர்பிக்கு காரணமே, அதாவது கிட்டத்தட்ட இவ்வளோ நாள் ஓடிச்சு, இன்னும் மூணு வாரம் தான் இருக்கு. இவ்வளோ நாள் ஓடினது காரணமே இதுதான். யாரு? இந்த காஜி புடிச்ச பார்வதி. சாரி மிஸ்டர் கம்ருதீன், நீங்க ஆண் தான் இருந்தாலும் சலவ சபலம் அந்த மாதிரிலாம் இருக்கதான் செய்யும். ஆனா முழு பொறுப்பும் வந்து இந்த பாருன்ற பொண்ணு தான். தெரியாம உங்க பக்கம் வந்து நாங்க திரும்பிட்டோம். பழைய வீடியோ எல்லாம் இருந்தா நீங்களும் வெளியே வந்துட்டு ஒரு வாட்டி போட்டு வாருங்க. உங்களை பத்தி நல்ல பெருமையா நானே பேசியிருக்கேன். ஓகே, அடுத்த கண்டஸ்டன்ட் உள்ள போய் பாக்குறோம்னா நம்ம திவ்யா. திவ்யாவோட அம்மா அப்பா எல்லாருமே வந்து ஊர்ல இருந்து வந்தவங்க. அவங்க வந்து மனசுல ஊர்க்காரங்கன்னா மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா என்ன மாதிரி மனசுல வச்சுட்டு பேச மாட்டாங்க, டப்புன்னு போட்டு உடைச்சிட்டு திட்டினா திட்டு போடின்ட்டு போவாங்க. அவங்க தான் ஃபர்ஸ்ட் வந்து சொல்லிட்டு போனது பார்வதியோட தில்லாலங்கெல்லாம். நம்ம சும்மா இல்லாம ஆமா சார் அப்படின்ட்டு போயிடுச்சு பார்வதி. இப்ப வந்து இந்த மாதிரி போஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கு. Vijay சேதுபதி கூட சொன்னார் பாருங்க, சாம போஸ் அதெல்லாம். ஆமா, Vijay சேதுபதி சொல்ல மறந்துட்டேன், இந்த வாட்டி எவிக்ஷன் ரெண்டு பேர் வெளியே போயிட்டாங்க தெரியுமா? ஒண்ணு நம்ம கார குழம்பு வைக்கிற கனி, அப்படியே பாசத்துல சோற ஊட்டி ஊட்டி ஆனந்தம் குடும்பம் மாதிரி ஊத்திக்கிட்டு இருந்தது. வானத்தை போல குடும்பம், ஆனந்தம் எல்லாமே அப்படியே கண்ணுக்குள்ள வந்த மாதிரி. கடைசியில பாசத்தை காட்டுறேன்னு வெளியே எடுத்து போயிட்டாங்க. ஆஹ் இன்னொரு ஒரு ஆளும் போயிட்டாரு, நம்ம அமித் அவரும் போயிட்டாரு. பாவம் மனுஷன் வந்ததுல இருந்து ஒரு மாதிரி ஒரு ஓரத்துல உட்காந்துட்டு இருந்தாரு. கடைசியில அவரும் கிளம்பி போயிட்டாரு. ஓகே, இதுல என்ன ட்விஸ்ட்னா ஒட்டுமொத்த ஹவுஸ் மேட்ஸுமே எங்களுக்கு சாண்ட்ரா வேணாம் வேணாம் வேணான்னு சொன்னாங்க. ஆனா சாண்ட்ரா வந்து ஒண்ணுமே விளையாடல, முள்ள உட்காந்து அழுதுகிட்டு இருந்தது, எறும்பு கட்டை எறும்பு கூட விளையாடிக்கிட்டு இருந்தது, அப்படி இப்படின்னு எதையோ பண்ணிக்கிட்டு இருந்தது. அதை வீட்டுல உட்கார வச்சுட்டு நல்லா விளையாடிக்கிட்டு இருந்த கனியை எதுக்கு வெளியே அமிச்சிங்க? என்ன லாஜிக்கு? எனக்கு தெரிஞ்சு இதை வந்து காப்பாத்தி விட்டது நம்ம Vijay சேதுபதியா தான் இருக்கணும். ஓகே, இவ்வளோ தூரம் பேசுறேன், Vijay சேதுபதி பத்தி பேசலாம்னா எப்படி ரெண்டு பேரும் எவிக்ஷன் ஆயிட்டாங்க சொல்லிட்டல. நம்ம தலைவர் இன்னைக்கு ஒரு காஸ்டியூம் போட்டு வந்தாங்க பாரு. நம்ம கலகலப்பு படத்துல வந்து அந்த மீசெல்லாம் வச்சுட்டு அமித் மாமா அப்படின்னு சொல்லுவாரு பாருங்க, கரெக்டா அப்படியே இருக்கு. Vijay சேதுபதிக்கு இவ்வளவு தூரம் மீச, அந்த கோழி முட்டை கண்ணாடி, ஐயோ எனக்கெல்லாம் வந்து வேற லெவல் காமெடி. டேய் காஸ்டியூம் மாடா போட்டு வச்சுக்கிறீங்க, மக்கள் செல்வன் மக்கள் செல்வன் சொல்லி இப்படி ரோட்ல பிச்சை எடுக்கிற குளத்துல வச்சிட்டீங்களே, நியாயமா? அவ்வளோ கேவலமா இருந்தது அந்த காஸ்டியூம் அவர் கெட்டப்லாம். நம்மளுக்கு எனக்கு தெரிஞ்சு அந்த பதினாறு என்னது பதினாறு வயது நிலை படத்துல வந்து ஒரு டாக்டர் ஒருத்தர் வருவார் பாத்தீங்களா, அனிமல் டாக்டரு. அந்த டாக்டர் அந்த டாக்டர் கெட்டப்புக்கு அவ்வளோ பக்கவா இருந்தார் Vijay சேதுபதி சார். காஸ்டியூம்லாம் வேற லெவல். வர வர உள்ள இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குதோ இல்லையோ, நீங்க வர்றதெல்லாம் ஒரு மாதிரி காமெடியாவும் ஒரு மாதிரி கிளாமராவும் தான் இருக்குது. கிளாமர்னா அந்த கிளாமர் இல்ல, ஒரு மாதிரி ஃபன்னியா இருக்கிறீங்க. But overall okay. ஆனா நீங்க வந்து ஒவ்வொரு வாட்டியும் வந்து சிறப்பா செய்வீங்க செய்வீங்க செதுக்குவீங்கன்னா உங்களை வச்சுட்டு உள்ள இருக்குதுங்களா நல்லா செஞ்சுட்டு போகுதுங்க. வினோத் வினோத் வந்து சூப்பரா விளையாடுறாரு. வினோத்தும் கம்ருதீனும் அவங்க காம்பினேஷன் பாத்தீங்கன்னா நம்ம முஸ்தபா முஸ்தபான்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஜோடியா இருக்கு. நல்ல ஒரு ஃப்ரெண்டை விட்டு கொடுக்காத ஒரு நல்ல கேம். அவங்க அது பாட்டுல அழகா விளையாடிட்டு இருக்காங்க. நம்ம அப்பத்தா சொல்லிட்டு இருந்தேன் திவ்யா, திவ்யா வந்து இப்பதான் அப்படியே பத்த வச்சு அப்படி சுறுசுறுன்னு இருக்கு. பெஸ்ட். அதாவது பிஆர் வேலை வந்து இங்க யாரு வந்து பாத்துட்டு இருக்கான்றது ஒரு பெரிய பேச்சாவே இருக்கு. உள்ள இருக்கிறவங்க எல்லாருமே பிஆரை வெளியே செட் பண்ணி வச்சுட்டு ப்ரமோஷனுக்கு வச்சுட்டு தான் உள்ள போயிருக்காங்க. அதுல மிக அதிகமா காசை கொடுத்துட்டு திரும்பின பக்கம் இன்ஸ்டாவை திறந்தாலே அப்படியே ஃபுல்லா அப்படியே தேவதையே அப்படின்லாம் வந்துட்டு இருக்கிறது நம்ம திவ்யா தான். அந்த அம்மாவுக்கு செல்ஃப் ப்ரமோஷன் அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. ஆனா உள்ள போய் பாத்தீங்கன்னா ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. இப்போ சாண்ட்ரா பாத்தீங்கன்னா உள்ள வரும்போது கொஞ்சம் ஏதோ விளையாடிச்சு, அப்புறம் அழுமுஞ்சி மாதிரி உக்காந்தது. கானா வினோத் பண்ணா அவர் கானா உள்ள எல்லாம் பாட்டெல்லாம் பண்ணாரு. அந்த மீன் பிடிக்கிற பொண்ணு வந்துச்சு சுபிக்ஷா, அது கூட ஏதோ வாயில மியூசிக் அது இதுன்னுலாம் வச்சு நின்றுது. எல்லாருமே எல்லாருமே ஏதோ ஒரு தன்னுடைய தனித்திறமை காட்டுறாங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள. அதாவது அவங்க யூஸ் பண்றாங்க, எனக்கு இந்த மாதிரி ஒரு திறமை இருக்கு, டேலண்ட் இருக்கு, எஃப்ஜே வச்சுக்கோங்க எல்லாருமே. பட் உள்ள வந்து திவ்யான்னு இருக்காங்க. திவ்யா நீங்க ஒரு ஆர்டிஸ்ட் தான், என்ன பண்ணீங்க இது வரைக்கும்? ஏதாவது ஒரு விஷயம் ஒரு விஷயம் உருப்படியா பண்ணீங்களா? ஒன் ஒண்ணுமே கிடையாது. ஒரு டான்ஸை கூட உங்களுக்கு பெர்ஃபார்ம் கரெக்டா பண்ண தெரியல. அந்த அளவுக்கு அவ்வளோ மட்டமா பண்றீங்க. பிக் பாஸ் திவ்யா அப்படின்னு கூப்பிட்டா ஆஹ் அப்பதான் அப்படின்னு கத்துறது, இல்லாட்டி ஐயோ அப்படின்னு கத்துறது, இதை மட்டும் தான் நீங்க பண்றீங்க. மிச்சப்படி ஒண்ணுத்துக்குமே வந்து நீங்க வேலைக்கே இல்லைன்ட்டு நம்ம வினோத்தே சொல்லிட்டாருப்பா, நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, அந்த அளவுக்கு அவரே சொல்லிட்டாரு. மறுபடியும் அப்படியே சுத்தி கித்தி வந்தோம்னா நம்ம பாருவும் கம்ருதீனும் தான் வந்து நடுவுல நிக்கிறாங்க. ஆஸ் யூஷுவல் என்ன பாத்தீங்கன்னா இப்ப லவ் பிரேக்கப் ஆச்சா, காலையில என்ன ஆடா அப்படியே பிரிஞ்சுக்கிட்டு நீ வேணா நான் வேணான்றாங்க. நைட் ஆனா ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிறேன். ஐயோ அது தலை ரூமா ஓயோ ரூமா? ஒரே ரூமுக்குள்ள இந்த பக்கம் பார்வதி படுத்துட்டு இருக்கிறதா, இந்த பக்கம் இவன் படுத்துட்டு இருக்கிறோம். அதை நம்ம பிக் பாஸ் வந்து கேமரா உருட்டி உருட்டி எங்கேயாவது தொடுறாங்களா, இல்ல கட்டி பிடிக்கிறா, கை படுதா கால் படுதா அப்படின்னு பார்த்தா ரெண்டுமே தனித்தனியா தான் இருக்குது. நடுவுல தலைகாணி வச்சுக்கிது. உஷாரா இருக்குதுங்க இந்த வீட்டுல. ஏன்னா கேமரா இங்க தானே இருக்கு, தெரிஞ்சிடும்ல அப்படின்ட்டு இருக்கு. ஆனா இந்த காஜை வந்து பொறுக்காம நம்ம திவ்யா என்ன பண்ணுது, நைட்டு ரெண்டு மணிக்கு ஐயோ உள்ள ரெண்டு பேரும் தனியா தூங்குறாங்களே, என்ன பண்றாங்க, எட்டி பார்க்கவா, ஓ இப்படி பார்க்கவா, திரைய விலக்கி பார்க்கவா, இதெல்லாம் கேட்டுட்டு அங்க அந்த பக்கம் பேசணும்னா நம்ம பிக் பாஸ் நைட் ரெண்டு மணிக்கு திவ்யா திரையெல்லாம் திறந்து பார்க்க கூடாது, ஐயோ போட்டு கொடுத்துட்டானே இவன் அப்படின்ட்டு அவன் உள்ள இருந்து தலை, நீங்க என்ன ஓபன் பண்ணி பாத்தீங்களா அப்படின்ட்டு. ஐயோ மானங்கெட்டு பொழப்புலயும் மகா மட்டமான பொழப்பாவே இருந்துச்சு. இதுல என்னன்னா அவனுங்க ரெண்டு பேரும் எதையோ பண்ணிட்டு போட்டோம், நீ மூணுல படுத்து தூங்க வேண்டியதுதானே, உனக்கு எங்க எரியுது? ஏன்னா கம்ருதீனோட எக்ஸ் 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 லவர், அதாவது ரெண்டு லவருக்கு முன்னாடி இருந்த லவர் நம்ம திவ்யா, அது தெரியுமா உங்களுக்கு? சோ என்னதான் இருந்தாலும் இப்ப இருக்க கரண்ட் காதலி க பக்கத்துல கட்டி பிடிச்சிட்டு இருந்தா முன்னாள் காதலிக்கு கொஞ்சம் எரிய தானே செய்யும், பிராக்டிக்கல் தானேங்க. ஓகே, இந்த அளவுக்கு வந்து நம்ம பேசியிருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம பிக் பாஸ் வந்து கொஞ்சம் அப்படியே பத்த வச்சு அப்படியே சூடு பிடிக்கிற அளவுக்கு இருந்திருக்கு. அதுதான் மிச்சப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை, எப்பவும் போல நம்ம Vijay சேதுபதி மொக்க பண்ணிட்டு தான் போயிட்டாரு. ஆனா ரெண்டு பேரும் வெளியே போயிட்டாங்க. இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இவங்க லவ்ல வந்து விரிசல் விழுந்துருச்சு. அதாவது விரிசல் வந்து ஓரளவுக்கு அப்படியே விழுந்துருச்சு. அந்த எதனால வந்துருச்சுன்னா பேட் டச், நீ வந்து எப்படி என்னை வந்து தகாத முறையில தொட்டவன் அந்த ஒரு வார்த்தையை சொன்னா வெளியே போனா எவன் என்னை மதிப்பான், யாரு எனக்கு பொண்ணு கொடுப்பா? அதே சமயத்துல எந்த ஒரு பொண்ணா இருந்தாலும் அவளோட அனுமதி இல்லாம தொடுறது எங்க வர முறையிலே கிடையாது. அப்படி யாரும் என்னை வளர்க்கல, அம்மா அப்பா இல்லைன்னாலும் அந்த மாதிரி என்னை யாரும் வளர்க்கலன்ட்டு தெளிவா சொல்லிட்டாப்ல. இதுலயே இந்த அம்மா மூஞ்சி மாறிச்சு, ஐயோ நம்ம இவனை வச்சுதானே கேம் விளையாடணும், இவன் மொத்தத்தையும் ஒப்பிச்சிட்டானேன்னு அதுவும் சொல்லிச்சு. என்னையா பேசிட்டு இருந்த மொத்தத்தையும் போய் சபையில போய் சொல்லிட்ட அப்படின்னு. ஆமாண்டி நீ அப்படிதாண்டி பண்ற, நீ அப்படிதான் பண்றேன்ட்டு இவனும் வந்து அப்படியே வாக்குவாதத்துல விழுந்துருச்சு. எனக்கு தெரிஞ்சு அப்படியே பிரிஞ்சிச்சுன்னா நிஜமா நல்லா இருக்கும். ஏன்னா இது வந்து லவ் இல்ல, ஓகேவா? அவன் லவ்வுன்னு நினைச்சு மோந்திரம் போட்டு விட்டுருக்கான். ஆஹ் நீ இது அப்பப்ப அவுத்து அவுத்து விட்டுரும், அத ட்ரெஸ் எல்லாம் போய் அவன் சரி பண்ணிட்டு வந்திருக்கான். எனக்கு தெரியல யாரு பொண்ணுன்ட்டு ரெண்டுமே. இது கேமரா வந்துச்சுன்னா அவுத்து விட்டுருது. அவரு பார்த்துட்டு அம்மா நீ குடும்ப பொண்ணுமா அப்படின்னு மட்டும், யோ அது குடும்ப பொண்ணு இல்லையா, நீ அதோட வீடியோ எல்லாம் பாக்கலையா, பட்டாயெல்லாம் போய் பாரு, கையில சரக்கோட பப்புல ஆடிட்டு இருக்கு டவுசரோட. ஐயோ கடவுளே, இந்த பையன் சரியா பாக்கலன்னு நினைக்கிறேன், நம்ம பாத்துட்டோம்ல. ஓகே, இந்த வாரம் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு அப்படியே டீட்டெயிலா சொல்லியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச அடுத்த வாரத்துல ரெண்டுமே வந்து குடும்பத்தை பிரிச்சுட்டு மூட்டை கட்டிட்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் அலப்பறைகள் என்னென்ன நடந்துச்சுன்னு அப்படியே டீட்டெயிலா எடுத்துட்டு உங்களுக்கு கொண்டு வந்து கொட்டிடுறேன். மறக்காம நம்ம வீடியோவை கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்ம பிக் பாஸ் வீட்ல என்ன நடக்குதுன்றத உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா நான் சொல்ல முடியும். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.